தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்லத்திக்கிணறு கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் மற்றும் நியாய விலைக் கட்டிடத்தை திறந்து வைத்த கனிமொழி கருணாநிதி எம்பி. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்லத்திக்கிணறு கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 45 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சமுதாய நலக்கூட கட்டிடம் மற்றும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட பொது விநியோக கடை கட்டிடம் உள்ளிட்ட கட்டிடங்களை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவர் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சமுதாய நலக்கூடம் அருகில் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் உணவுக்கூடம் மற்றும் சமையலறை கட்டிட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, நாம் வாழக்கூடிய பகுதியை நாம் தான் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், பிளாஸ்டிக் பயன்பாட்டை அறவே குறைக்க வேண்டும், முடிந்த அளவு தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் விவசாயிகள் முன்னேற வேண்டும், இதுபோல் சிறிய கிராமங்களிலும் தொழில் நிறுவனங்கள் தொழில் முனைவோர்கள் உருவாக வேண்டும் என்று தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த சமுதாய நலக்கூடம் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் எனவும் அனைவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது தமிழ்நாடு. நம்மீது மொழியை கொண்டு திணிக்கிறார்கள், நமக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்குவதில்லை. இதேபோல் பல்வேறு பிரச்சனைகளை நாம் அனைவரும் தமிழர்களாக நின்று எதிர்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, முன்னாள் யூனியன் சேர்மன் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த நல திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். நம்முடைய கூடுதல் ஆட்சியர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டது போல, இது உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டிடம். அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், சரியாக பராமரிக்க வேண்டும் என்ற, ஏன்னா தொடர்ந்து நீங்கள் தான் அதை பயன்படுத்த போகிறீர்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதனால் பயன்படுத்துகிற வரைக்கும் பயன்படுத்திட்டு அது எப்படியாவது கிடைக்கட்டும்ன்ட்டு போட்டுட்டு போனோன்னா அடுத்த முறை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த கட்டடம் ரொம்ப பாழாக போய் நம்மளே பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம் வாழக்கூடிய பகுதியை நாம் தான் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும்.
ஒரு நாள் பிளாஸ்டிக் கவரை தெருவில் போட்டுட்டு போகலாம், அது அப்படியே கிடக்கும். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து திரும்பி கிடக்கும், திரும்பி கிடக்கும், அது மேலே குப்பை விழும். அப்புறம் நம்மளே அந்த ரோட்டில் நடந்து போக முடியாத அளவுக்கு அது மோசமாக மாறிவிடும். அதனால் இந்த பகுதியை நீங்கள் தான் பாதுகாக்கணும். யாராவது ரோட்டில் குப்பை போட்டால் கூட கூப்பிட்டு ஏன் ரோட்டில் குப்பை போடுறீங்க, எடுங்க. ஏன்னா நம்ம பல இடங்களில் வந்து நீங்கள் கிராமப்புறங்களில் வயல்வெளிகள் வழியாக வரும்பொழுது அது முழுக்க பிளாஸ்டிக் கவர் தான் கிடக்கு. அதை நாம் முடிந்த வரைக்கும் பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்துறதை குறைக்க வேண்டும். முடிஞ்சால் நிறுத்திடணும். கடைக்கு போகும்போது வீட்டிலேருந்து பை எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அது பிளாஸ்டிக் கவர் விழ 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 வந்து நம்ம வைக்கிற மரம் வளராது, நிலம் எல்லாம் பழடையும். நிலத்துல பிளாஸ்டிக் கவர் கிடக்கும்போது நம்ம சாப்பிட்ற உணவில் தான் அந்த பிளாஸ்டிக் வந்து கலக்கும். அதனால தண்ணியில் போய் எங்கேயாவது குளம் குட்டைன்னு பார்த்தீங்கன்னா அது அங்கே தான் கொண்டு போய் பிளாஸ்டிக் கவரு பிளாஸ்டிக் குப்பை எல்லாம் தூக்கி போட்டு போவாங்க. அது தண்ணியில் கலக்கும் பொழுது நம்ம தான் அதை சாப்பிட்றோம். நம்ம பிள்ளைங்க தான் அந்த உணவை சாப்பிடுதுங்க, அந்த தண்ணீரை குடிக்கிறாங்க. அதனால் இந்த கவனத்தோடு நாம் நம்முடைய பகுதியை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கிராமம் ஒரு சுத்தமான கிராமமாக, அதே போல் எதை செய்தாலும் அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு கிராமமாக, இங்கே பக்கத்திலேயே ரேஷன் கடையும் கட்டி தரப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கிராமமாக அதை நீங்கள் தான் மாற்றி உருவாக்க வேண்டும். அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளாக இருக்கட்டும், இங்கே சின்ன சின்ன ஊர்களுக்கு எல்லா பகுதியிலையும் வந்து தொழிற்சாலைகள், தொழில் முனைவோர் உருவாக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்யக்கூடிய அதே நேரத்தில் நாம் சுத்தமான ஒரு சுகாதாரமான ஒரு பகுதியாக, அதுவும் இந்த சமுதாய நலக்கூடம் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக, எந்த வித வித்தியாசங்கள், ஜாதி மத வித்தியாசங்கள் இல்லாமல் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக, ஏன்னா இது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து கட்டப்படக்கூடிய ஒன்று. அதனால அரசாங்கத்திற்கு இந்த பாகுபாடுகள் கிடையாது. அதே போல நம்முடைய மனதிலும் இந்த பாகுபாடுகள் இல்லாமல் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக, மக்களாக, தமிழர்களாக நம்ம பார்க்குறோம். எத்தனையோ பிரச்சனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு எதிர்கொள்கிறது. மொழியை கொண்டு வந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு வர வேண்டிய நிதி வருவதில்லை. இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை நாம் தமிழர்களாக நின்று எதிர்கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு ஒற்றுமையாக நாம் செயல்பட வேண்டும். உங்களையெல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.